அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தின் 10ஆம் தேதி திங்கட்கிழமைங்க. இன்றைக்கி வளர்பிறை சதுர்த்தி இருக்குது. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட நம்பரை கையில் எழுதிக்கிட்டாவோ இல்லை ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்றைக்கி பூஜை அறையில் வரைந்து வைப்பதன் மூலமாகவும் நமக்கு காரியத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் யாவும் விலகும், காரிய சித்தி பெறும், பண வரவு பன்மடங்கு அதிகரிக்கும் என்பது குறித்து காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து செய்யுங்க. சரி, இன்று மாலை 6:18 மேலே நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதி வந்து துவங்குதுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு எந்தெந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத குறித்து ஏற்கனவே 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதையும் வந்துட்டு நீங்கள் செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. எல்லா பரிகாரங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்பவும் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பதிவில் இன்று மற்றும் நாளை 2 நாளும் நமக்கு வளர்பிறை பஞ்சமி இருக்குது இல்லையா? அதனால் இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளில் நான் சொல்கிற இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையும் காணாமல் போகும். அதே சமயத்தில் பண வரவும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். அடுத்து உங்கள் மனசில் ஒரு சந்தேகம் வரலாம், ஏற்கனவே பண வரவிற்காக 3 பதிவு வந்து போட்டிருக்கீங்களே, இப்போ அதையும் செஞ்சு இதையும் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யலாம். நிறைய பரிகாரங்கள் சொன்னாதான் உங்களுக்கு வந்து எது செய்வதற்கு வசதி கிடைக்குதோ, என்னென்ன பொருள் வந்து கிடைக்குமோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். அதனால தான் என்னென்னவெல்லாம் செஞ்சால் நல்ல பலனோ அதையெல்லாம் நான் தொடர்ந்து வந்து வீடியோக்களை கொடுத்துட்ருக்கிறேன். நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சீங்கனாலும் ஓகே தான், இல்லை ஏதாவது ஒரு முறையை ஃபாலோ பண்ணிங்கனாலும் ஓகே தான். இப்போ நான் சொல்கிற இந்த தீபத்தை நீங்கள் வளர்பிறை பஞ்சமி திதி இன்னைக்கு மாலை 6:18 ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த நேரத்திலிருந்து நாளை மாலை 7:26 நீங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நாளை இரவு 8 to 9 மணிக்கும் வந்து நீங்கள் ஏற்றலாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நாளில் செவ்வாய் ஹோரை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றும் போதும் நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். அதனால தான் உங்களை வந்து இரவு 8 to 9 மணிக்கு கூட ஏற்றிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் காலையில் 6 to 7 follow பண்ணுங்கள், இல்லைன்னா இரவு 8 to 9 கூட ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா பஞ்சமி திதி முடியறதுக்குள்ளே, அதாவது இரவு 7:26 நாளைக்கு ஏற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க. சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். வளர்பிறை பஞ்சமி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையின் வளத்திற்கு என்னென்ன வேலைமோ அதையெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் அம்மனுடைய சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா 5 பொருட்களால் வந்துட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தை தொடச்சி தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. விளக்கு ரூபமாக வழிபாடு செஞ்சிங்கனாலும் அந்த விளக்கை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான், அம்மனுக்கு மிகவும் பிடிச்ச மலர்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி மலரும் செவ்வரளி மலரும் சொல்லலாம். இவை தவிர வாசனை மிகுந்த எந்த மலர்கள் வேணாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். கருந்துளசி கூட வைக்கலாம். நீல நிற சங்குப்பூவும் வைக்கலாம். இதெல்லாம் கிடைச்சா வைங்க. அதே போல் 5க்கும் குறைவில்லாத தீபங்கள் வந்து நீங்கள் ஏற்றுங்க. இப்போ 5 முக அகல் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா அது ஒன்று ஏற்றி வச்சிங்க அப்படின்னாவே போதும். இவை தவிர பரிகாரத்துக்குன்னு சொல்கிற தீபங்கள், தேங்காய் தீபம் இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம் தான். அடுத்து நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க, பீரியட்ஸ் ஆனால் 3வது நாள் வந்து வளர்பிறை பஞ்சமி வந்தால் வழிபாடு செய்யலாமா அப்படின்னுட்டு. ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 நாள்லேயே பீரியட்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டாப் ஆயிரும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் கூட ஆகும். எது எப்படி இருந்தாலும் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும்போது நீங்கள் ஒரு 5 நாளாவது பூஜை அறை பக்கம் போகாமல் இருக்கிறது, தீபம் ஏற்றாமல் இருக்கிறதுங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் இந்த பஞ்சமிக்கு நம்மளால் வழிபட முடியலேன்னு வருத்தப்படாதீங்க. மாதம் மாதம் பஞ்சமி வந்துட்டு தானே இருக்குது. அதனால் பீரியட்ஸ் டைமில் அவசரப்பட்டு பூஜை அறைக்கு போகாதீங்க. சரி, எப்படி இந்த தீபம் ஏற்றலாம் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு வந்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி தட்டை சுற்றியும் 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். இந்த கல்லுப்பானது ஏற்கனவே இப்போ பரிகாரத்துக்குன்னு நீங்கள் பூஜை அறையில் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா புதுசாக ஒரு பேக்கெட் பிரிக்காமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த பேக்கெட்லேருந்து கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த உப்பு வந்து இதுக்கு பயன்படுத்தாதீங்க. இந்த கல்லுப்பை நீங்கள் அந்த தட்டில் போடும்போது நல்ல ஒரு அழுத்தம் கொடுத்து டைட்டாக வந்து பிடிச்சு போடுங்க. நம்ம கைகளை குத்துற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த தட்டில் வந்து நீங்கள் போடுங்க. அதை நல்லா வந்து பரப்பி வச்சிருங்க. அதன் பிறகு அதில் 5 மிளகு வந்து வைங்க. கரெக்டாக வந்து வட்ட வடிவத்தில் வந்து நீங்கள் அடுக்கி வைங்க. ஏன்னா இதுக்கு நடுவில் தான் வந்துட்டு நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். அதனால் நீங்கள் 5 மிளகு வந்து வைங்க. இந்த கருமிளகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை நீக்குவதற்கு மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீவினைகள், இப்போ நமக்கு யாராவது ஏதாவது ஒரு செய்வினை வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதிலிருந்து நம்மளை காப்பாற்ற எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதை வந்து நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் இப்படி மிளகு கொண்டு பரிகாரம் செய்யும்போது நமக்கு உடனடி பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அடுத்து இதுக்கு நடுவில் வந்துட்டு நீங்கள் ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றுங்க. இது வந்து 5 முகம் கொண்ட அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு முகம் கொண்ட அகல் விளக்கு இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு சிவப்பு திரி கொண்டு நீங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சிவப்பு நிறத்தில் திரி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பஞ்சு திரியவே குங்குமத்தையும் நெய்யவும் நீங்கள் கலந்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அதில் தோய்த்து எடுத்திங்கனாவே உங்களுக்கு அந்த வெள்ளை நிற பஞ்சு திரியானது சிவப்பு நிறமாக வந்து மாறிடும். அதன் பிறகு நீங்கள் இதை ஏற்றி வைக்கலாம். மேலும் இதை வந்து நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த விளக்கை பார்த்த மாதிரியே உங்களுக்கு எவ்வளவு தான் கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை தீரணுன்ட்டெல்லாம் நீங்கள் வந்து வேண்டாதீங்க. பணம் வேண்டும் பணம் வேண்டும் சொல்லியே வேண்டுங்க. நல்லா வந்து பணவரவு அதிகரிக்கணும், ஆரோக்கியம் அதிகரிக்கணும், முன்னேற்றம் அதிகரிக்கணும் அப்படின்னுட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவாக கேளுங்க. இப்போ ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு உடம்புக்கு வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் நோய் தீர வேண்டும்னு கேட்கக்கூடாது, ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லணும். அப்போ கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லக்கூடாது, பணவரவு வேண்டும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். இதே போல் குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் கைகூட வேண்டும், இப்படி எல்லாத்தையுமே பாசிட்டிவாக வந்து கேளுங்க. அதன் பிறகு இந்த தீபச்சுடரை கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டே இருங்க. உங்கள் மனசில் தோன்ற கோரிக்கைகளை எல்லாம் வந்துட்டு முன்வைங்க. அதன் பிறகு இந்த விளக்குல இருக்கிற நெய் வந்து குறையும் சமயத்தில் நீங்கள் இந்த வந்து குளிர வச்சிருங்க. குளிர வச்சுட்டு இந்த விளக்கை வந்து அப்புறப்படுத்திடுங்க. அதன் பிறகு இந்த 5 மிளகையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு வாசலுக்கு வெளியில் நின்றுக்கோங்க. வெளியில் நின்றுட்டு உங்களுடைய இடப்புறம் ஒன்று, வலப்புறம் ஒன்று, முன்புறம் ஒன்று, பின்புறம் ஒன்று, மேலே ஒன்று அப்படி போட்டுருங்க. அதாவது right side, left side, front and back, மேலே டாப்பில் அப்படி சொல்லி நீங்கள் போட்டுருங்க. இப்போ வந்து மேலே போட்டால் அது திரும்ப எங்கள் மேலே தானே விழும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் வந்துட்டு கணக்கு கிடையாது. நீங்கள் வந்து தூக்கி போடுறது அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த மாதிரி வந்து இந்த 5 மிளகையும் நீங்கள் அந்த மாதிரி வந்து தூக்கி போட்டுருங்க. அதன் பிறகு இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் புதன்கிழமை வந்து தண்ணீரில் கரைச்சோ இல்லை வாஷ் பேசன் சிங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் அப்படியே அந்த ரன்னிங் வாட்டர்லேயே நீங்கள் விடுறதோ வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் தண்ணியில் கரைச்சும் கூட ஊற்றலாம், இல்லைன்னா அப்படியே கூட வந்துட்டு தண்ணீரை திருவி விட்டு நீங்கள் கொட்டிடலாம். இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். எப்படி இந்த மிளகு உங்களை விட்டு தூர போகுதோ அதே போல் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு தூர போகும். அதே போல் எப்படி இந்த உப்பு வந்து கரையுதோ அதே மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் கடன்களும் வந்து கரைஞ்சு போகும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம செய்கிறோம். இந்த பரிகாரத்துக்கு எதுவுமே ரொம்ப கஷ்டமான பொருட்கள் எல்லாம் சொல்ல, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிய இந்த பொருட்களை வச்சு தான் செய்ய சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே வந்து செஞ்சு பலனடைங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும். மேலும் பண வரவு வந்து அதிகரிக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.